ஏற்கனவே நிறைய குழப்பங்கள் நீடித்துட்டு இருக்கு அதிமுகவில்.
ம்.
பல பாகங்களா அதிமுக பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆமா.
இந்த நிலையில செங்கோட்டையனுடைய இந்த முடிவு எதை காட்டப் போகிறது?
ம்.
மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் நடக்க இருக்கிறதா? எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதிமுக நடக்கிற நிகழ்வுக்கு எல்லாமே ஒரு புள்ளி தான் மையப்புள்ளி. எல்லாருமே சொல்லுவது, எல்லாருமே செயல்படணும்னு நினைக்கிறது அதிமுகவின் ஒற்றுமைய. பலமான அதிமுக மீண்டும் தேர்தல் களத்தில் சந்திக்கணும், அப்படின்னா தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அதை மறைமுகமாக வலியுறுத்தி பார்த்தார்கள். அண்ணன் செங்கோட்டையன் தலைமையில ஒரு 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சென்று பழனிசாமியிடம் பக்குவமாக எடுத்து சொன்னார்கள். ஆனால் எதை பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. தன்னை முன்னிலைப்படுத்துவதில் மட்டுமே அவர் முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதால் அவர் அதிமுகவை பற்றி கவலை கொள்ளவில்லை, அதிமுகவின் வளர்ச்சியை பற்றி சிந்திக்கவில்லை, தொண்டர்களின் நிலையை பற்றி அவர் செயல்படவே இல்லை என்பதைத்தான் அண்ணன் செங்கோட்டையன் மறைமுகமாக சொன்னதை இப்பொழுது நேர்முகமாக சொல்ல முயற்சிப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு பிளவை நோக்கி அதிமுக செல்லுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு எல்லாருக்கும்.
அடிப்படை காரணம் பாருங்க. இப்ப சின்னம்மா சசிகலா வெளியில இருப்பதற்கு யார் காரணம்?
ம்
அண்ணன் TTV Dinakaran ஒரு கட்சியை ஆரம்பிப்பதற்கு யார் காரணம்?
ம்
ஐயா OPS அவர்கள் தர்ம யுத்தம் நடத்துவது எதனால்? தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வைத்து அதிமுகவின் உரிமைகளை காக்க வேண்டும் என்று சொல்வது எதனால்? இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் மனம் திறந்து நான் பேசப் போகிறேன் என்று மனம் திறக்க காரணம் என்ன?
ம்
இதற்கெல்லாம் ஒரு ஒற்றை புள்ளிதான், எடப்பாடி என்கிற நபர். எந்த ஊர்லையாவது எந்த நாட்டிலேயாவது ஒற்றுமைக்கு யாராவது முற்றுக்கட்டை போடுவார்களா? இப்ப சின்னம்மா அதிமுகவில் சேர்வதனால், அண்ணன் தினகரன் அதிமுகவில் சேர்வதனால், ஐயா OPS அதிமுகவில் இணைவதனால், அண்ணன் செங்கோட்டையன் தனக்கு இருக்க மனக்குமுறல்களை சொல்லாமல் ஒருங்கிணைந்து பயணிப்பதால் யாருக்கு லாபம்?
ம்
அதிமுகவிற்கு தானே லாபம்.
ம் இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பவர் சென்டராக இருக்கார்ல, அந்த பவர் சென்டர் அவரை விட்டு போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும்ல. இவங்க எல்லாரும் உள்ள மறுபடியும் வரும்போது இவங்க எல்லாரும் இல்லாமல் அதிமுகவை தனித்து நிலைப்படுத்தியிருக்கிறாரு.
அவர் அவர்
பிஜேபியோட ஒரு கூட்டணி ஏற்பாடை வந்து செஞ்சிருக்கிறாரு. இப்போ அவருக்கு அந்த பவர் போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அப்படி பண்றாரோ?
நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதிலையும் சொல்லிட்டீங்க. ஆக்சுவலா பவர் சென்டர் எப்படி இருக்கணும்னா, அவர்தான் பவர்ஃபுல் பர்சனாலிட்டி என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு தன்னை ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் லீடரா நியமிச்சிருக்கணும்.
ம்
அந்த ஃபோர்ஸ்ஃபுல் லீடருங்கிறத அவர் எந்த இடத்துலையும் நிரூபிக்கல.
ம்
தான் தான் தலைமைக்கான தகுதி படைத்த தலைவன் என்பதை எந்த செயல்பாடும் நம்மளை ஏற்றுக்கொள்ளும்படி செய்யல.
ம்
அப்ப எல்லாரையும் பார்த்து பயப்படுகிறார், இவர்கள் வந்துவிட்டால் என் இருப்பிற்கு ஆபத்து என்று கருதுகிறார் என்றால் அவர் தலைமைக்கான தகுதி வாய்ந்த பர்சனாலிட்டியா? இன்னொன்னு, அவர் பவர் சென்டர் கிடையாது, பேட் எலிமெண்ட். ஒரு கட்சியினுடைய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமா அதிமுக இருந்துச்சு, இயங்குச்சு.
ம்
தமிழகத்தில் முதல் பெரும் கட்சியாகவும் அகில இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் 50 எம்பிக்கள், 136 சட்டமன்ற உறுப்பினர்கள், கண்ணு கட்டிய தூரத்தில் எதிரிகளே இல்லை என்று சொன்னார் புரட்சி தலைவி அம்மா.
ம் ம்
இன்னைக்கு கண்ணுல படுறவன் பூரா எதிரியா இருக்கான். புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவன் பூரா பயத்தை உண்டாக்குறான். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கம் கூட இன்னைக்கு எதிரியா இருக்கு. ஏன்? ஆம்புலன்ஸ் டிரைவரை எடப்பாடிக்கு எதிரியா தெரிகிறார். இப்படி அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல பழனிசாமி பார்ப்பதெல்லாம் பயத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அவர் ஒரு லீடருக்கான தகுதி படைத்தனவரா? ஒரு லீடர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இயங்க வேண்டும் என்பதை நாம் வெளி உலோகத்துக்கு போய் தேட வேண்டியதில்லை. வரலாற்று புக்குகளை, வரலாற்று நூல்களை பெரட்டி பார்க்க வேண்டியதில்லை. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி எப்படி இந்த இயக்கத்தை நடத்தினார்கள், எப்படி வழிநடத்தி சென்றார்கள் என்று பார்த்தாலே போதும்.
ம்
தன்னை கட்சியை விட்டு நீக்குகிறார் அன்றைய திமுக பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன்.
ம்
அவர்தான் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த பிறகு புரட்சி தலைவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார் அதே நெடுஞ்செழியன்.
ம்
புரட்சி தலைவரை எதிர்த்தவர்கள் எல்லாம் அதிமுகவில் வந்து இணைகிறார்கள். இணைகிற எல்லாருக்கும் அமைச்சர் பதவி, கட்சியினுடைய முக்கிய பதவி கொடுக்கப்படுகிறது. அப்படித்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களை எதிர்த்தவர்களும் வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்தி ஆட்சியில் பங்கு கொடுத்தார். அண்ணன் காளிமுத்து அவர்கள் அவரை போல் விமர்சித்தவர் எவரும் கிடையாது. அவருக்கு சபாநாயகர் பதவியை கொடுத்து சட்டசபையில் அழகு பார்த்தார். இதுதான் ஒரு தலைமை பண்பு.
வைப்பவன் தான் லீடர். ஆனா பழனிசாமி விபத்தில் வந்த விபரீதம். பூஜைக்கு பிள்ளையார் இல்லாத காரணத்தால் சாமியாக கிடந்தவரை எடுத்து சின்னம்மாவால் பிடித்து வைக்கப்பட்ட பிள்ளையார் தான் பழனிசாமி. இது திடீரென்று தனக்குள் அருள் வந்து விட்டதாக நினைத்துக் கொண்டு ஆடுகிறது. உண்மையிலே பழனிசாமிக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தா, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தால் 2019ற்கு பிறகு தேர்தல், எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதெல்லாம் தோல்விதான் ஏற்பட்டிருக்கிறது.
ம்
எந்த தேர்தலை சந்தித்தாலும் அந்த தேர்தலில் வெற்றியே கிடையாது. ஒரு தேர்தலில் தோக்கலாம், இரண்டு தேர்தலில் தோக்கலாம், ஆனா தோல்வியே தொடர்கதையாகிறதே. பழனிசாமி மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? துரோகத்தின் பிம்பமாக, தோல்வியின் அடையாளமாகத்தான் பார்க்கிறார்கள்.
ம்
நாங்கள் ஒன்றிணைந்து விட்டால் மட்டும் மீண்டும் இந்த கட்சி வெற்றி பெற்று விடுமா அப்படி என்றால் பழனிசாமி தலைமையில் இருக்கிறவரை வெற்றிக்கு வாய்ப்பில்லை.
இப்போ அதுதான் பிரச்சனையே.
அதைத்தான் தொண்டர்களும் பொதுமக்களும் சொல்லுகிறார்கள்.
இப்போ பழனிசாமிக்கு வந்து அதுதான் பிரச்சனை. இப்போ மறுபடியும் இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்துட்டாங்கன்னா நம்மளுடைய அதிகாரம் வந்து அங்கிருந்து பறிக்கப்பட்டுரும் அப்படின்ற ஒரு பிரச்சனை அவருக்கு இருக்கோ அப்படின்றது தான் இப்போ கேள்வி.
ஆமா, இவர் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றைக்கு நிலைத்து நீடிப்பதற்பதற்கு?
ம்
இவர் யாரு? இவர் உருவாகி வந்த தலைவரா?
ம்
இவருக்காக மக்கள் வாக்களிக்கிறார்களா? இவர் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு சிறப்பாக இருந்துவிடும் என்று மக்கள் எதிர்பார்க்க.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு
லீடர்னா யார் சார்?
பதிலா யார் அதிமுகவை வழிநடத்துவா அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் இல்லை. அந்த யதார்த்தத்தை அதிமுக தலைவர்கள் அனைவரும் உணர வேண்டும்.
ம்
அப்ப இப்ப கலெக்டிவ் டெசிஷன், கூட்டு முயற்சியில இருந்து நாங்க ஒற்றுமையா இருக்கோம் என்று மக்களுக்கு உணர்த்தி மக்களை நம் மீது நம்பிக்கை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சியில் சிறப்பான ஆட்சியை மக்களுக்கு கொடுத்து, சரி அதிமுகவை இவர்கள் சீரும் சிறப்புமாக வழிநடத்துகிறார்கள், அதனால் ஏற்பட்ட ஆட்சியை இவர்கள் வெற்றிகரமாக நடத்துகிறார்கள் என்கிற நம்பிக்கையை கொடுக்கிற வரை இப்பொழுது தனிப்பெரும் தலைவர் என்று யாரும் இல்லை.
ம்
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள்ங்கிற மாதிரி எல்லோரும் இப்பொழுது தொண்டரின் நிலையில் தான் இருக்கிறோம்.
ம்
அதனால் கூட்டு முயற்சி, கலெக்டிவ் டிசிஷன் படி அதிமுக செயல்படுவதுதான் இப்பொழுது சால சிறந்தது. இதுல ஒற்றை தலைமையாகி நான் கட்சியை வழி நடத்துவேன், ஆட்சியை வழி நடத்துவேன் என்று சொன்ன பழனிசாமி சொத்தை தலைமையாகித்தான் களத்தில் தெரிகிறார் ஒழிய ஒற்றை தலைமை வெற்றியை தரவில்லை என்பதுதான் உண்மை.
ம் இப்போ